அக்டோபர் மாதம் 2ஆம் நாள் வாக்கு. இன்று திரு அவையானது நமக்கு காவல் தூதர்களாக இருக்கின்ற அனைத்து காவல் தூதர்களையும் நினைத்து பார்க்கிற நாளாக அளித்திருக்கிறது. சிறு பிள்ளைகளை நீங்கள் இழிவாக கருத வேண்டாம், இவருடைய வானதூதர்கள் என் விண்ணக தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருக்கின்றார்கள் என்று வானதூதர்களுடைய உடன் இருப்பை நாம் புரிந்து கொள்ள இன்றைய நற்செய்தியில் இயேசு ஆண்டவர் சீடர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். ஒவ்வொருடைய வாழ்விலும் இது ஏதோ ஒரு காலத்தில் நம்பப்பட்ட ஒரு செய்தி கிடையாது. மாறாக இது இன்றைக்கும் கடவுள் தன்னுடைய வானதூதர்களை நமக்கு துணைக்கு அனுப்பி நம்மை பாதுகாக்கிறார் என்கிற உண்மையை நாம் புரிந்து கொள்ள இந்த நாள் நமக்கு இந்த செய்தியை வலியுறுத்துகிறது. மேலும் இந்த நாளில் நாம் விடுதலை பயண நூலிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற செய்திக்கு ஏற்ப, வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் ஏதோ நான் உனக்கு முன் ஒரு தூதரை அனுப்புகிறேன் என்று வாக்களித்த யாவே தெய்வத்தினுடைய வாக்கு இப்படி நிறைவேறுகிறதை நாம் புரிந்து கொள்வோம். மேலும் இன்றைக்கு தேசப்பிதா காந்தியடிகள், நம்முடைய முன்னாள் பேராயர் ஆர். அருளப்ப ஆண்டகை, இப்படி பல ஆளுமைகளை நாம் நினைவு கூறுகின்றோம். அவர்கள் வாழ்ந்த மதிப்பீட்டு வாழ்வு, ஆன்மீகம் செறிந்த முதிர்ச்சி மிகுந்த வாழ்க்கை நமது வாழ்விலும் சிறப்பாக அமைய அவர்கள் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. மேலும் இன்றைய வினாக்களாக, எனக்கு என்றும் பாதுகாப்பாக இருக்கிற காவல் தூதர்களது இருப்பை நான் புரிந்து வைத்திருக்கிறேனா, நம்புகிறேனா? அடுத்து, கடவுள் தன்னுடைய பாதுகாப்பை நமக்கு இப்படி காவல் தூதர்களை அனுப்பி பாதுகாப்பது ஒரு பக்கம் இருந்தாலும், நாமும் அடுத்தவரது பாதுகாப்பிற்கு தேவதூதர்களாக ஒவ்வொருவரும் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்கிறோமா? சிந்திப்போம். ஆமென்.